Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம சகோதரிகள் வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப உரிமையாக அக்கா கிட்ட எது கேட்டாலும் உடனே பதில் போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நம்ம இப்போ பொங்கல் விடுமுறையில் இருக்கிறனால உடனுக்குடனே அந்த பதிலை வீடியோவில் சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக ஓடோடி வந்தேங்க. இப்போ புதுசாக வந்து கார்டன் ஆரம்பிச்சிருக்க ஒரு சிஸ்டர் கேட்டதுக்கான பதில் தான். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, முதல் முதல்ல நான் இப்போ தான் அக்கா கார்டன் ஆரம்பிச்சிருக்கேன், நான் என்ன மாதிரியான செடிகளெல்லாம் ஃபஸ்ட்டு வைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய பேர் வந்து கார்டன் ஆரம்பித்த உடனேயே கத்திரிக்காயில் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக தயவு செஞ்சு கத்திரிக்காய்களில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்க கொஞ்சம் வளர்க்க தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த கத்திரிக்காய்களெல்லாம் வச்சோம் அப்படின்னாக்க அதை நமக்கு வந்து அதாவது முத முதல்ல செடி வச்ச உடனே நமக்கு நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் நடந்ததுன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்கரேஜ் ஆகிடுவோம் இல்லையா? அதனால் கத்திரிக்காயெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வளர்க்க தெரிஞ்சதுக்கப்புறம் வளங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்கள் கிச்சனுக்கு போங்க. கிச்சனில் போய் என்னென்ன பொருளெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து போட்டு வளர்க்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வெந்தய டப் டப்பாவை தரங்க. வெந்தயத்தை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஊற போட்டுட்டு மண் கலவையில் அப்படியே போட்டு விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே மண் ரொம்ப போட்டுறக்கூடாது, அது மூடுற அளவுக்கு மண்ணை போட்டு விடுங்க. வெந்தயக்கீரை கரெக்டாக ஏழுலேருந்து பத்து நாளில் வெந்தயக்கீரை ரெடி ஆயிரும். பத்தாவது நாள் அறுவடை எடுத்தோன்னே உங்களுக்கு ஆஹா சூப்பர் அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டே வர வரதான் அதில் எந்த நெகட்டிவும் வராது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. தண்ணி மட்டும் கவனமாக ஊற்றணும்ப்பா, இல்லைன்னா வந்து செடி அப்படி டபக்குன்னு படுத்துருவாங்க. ஸோ தண்ணியை ரொம் ரொம்ப நம்ம கம்மியாக தெளித்து விடுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லை எந்த கீரையினாலும் விதை வாங்கி கூட போட்டுக்கோங்க. விதை எனக்கு வாங்க ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அஞ்சரை பெட்டியை விட்டுட்டு விதையை வெளியில் வாங்கி கூட போட்டுக்கலாம். அப்புறம் அஞ்சரை பெட்டியில் வேறு என்ன போடலாம் அப்படின்னாக்கா கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை விதைச்சி விடலாம். அப்போ கது எதுக்குக்கா யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. கடுகு வந்து ரொம்பவே அந்த இலைகள் வந்து கூட்டு வச்சு சாப்பிடலாம், இலைகளை துவையலை அரைச்சி சாப்பிடலாம். ஆனால் லைட்டாக வந்து இந்த மணத்தக்காளி கீரை மாதிரி ஒரு கசப்பு தன்மை இருக்குங்க. ஆனால் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ கடுகு விதைக்கலாம், அதெல்லாம் ரொம்ப ஈஸி. அப்புறம் மல்லி, நாட்டு மல்லி வீட்டில் வாங்குறீங்க அப்படின்னா மல்லி விதையை எடுத்து ஒரு பூரிக்கட்டையை வச்சுட்டு லைட்டாக அப்படி அந்த மல்லி விதைக்கு மேலே உருட்டுனீங்கன்னா விதைகள் எல்லாமே ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போயிடும். அந்த உடஞ்சி போனதை தான் நம்ம தூவி விட்டுட்டு மேலே மண்கலவையை லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா அழகாக மல்லி இலை வந்துடும். ஒரு மாதத்துலலாம் உங்களுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலலாம் மல்லி நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய வத்தல், காய போட்டாவே வத்தல் விதை கீழே அவ்வளோ போகும். அதை எடுத்து தூவி விடுங்கங்க, சூப்பராக வந்துடுவாங்க. கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆன உடனே அந்த செடியை பிடுங்கி வேறு இடத்துல நடணும். அப்போ தான் அந்த விதைகள் எல்லாம் நல்லா வரும். சரிங்களா? மிளகாய் வளர்க்கலாம். மிளகாயில் ஒரே ஒரு பிரச்சனை, இலை சுருட்டல் வரும். இலை சுருட்டு சுருண்ட மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இலைகளை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா தெளிவாயிடுவாங்க. வேற ஒன்றும் நீங்கள் பெருசாலாம் அதுக்கு பண்ண வேணாம். நான்லாம் அப்படி தான் பண்ணுறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க இதுக்கு அந்த நோய்க்கு அந்த மருந்து இந்த மருந்து இப்படிலாம் கேட்டிங்கன்னா குழம்பிடுவீங்க. ரொம்பலாம் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. இலைகளை மட்டும் பிரச்சனை இருந்தால் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருங்க. அழகாக அவங்க நமக்கு அறுவடை கொடுப்பாங்க. சரிங்களா? அது பண்ணிக்கலாமா? வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் தக்காளி வாங்கியிருப்பீங்க. பழுத்த தக்காளியாக எடுத்து ஒரு மண் கலவையில் பிழிஞ்சு விட்டுருங்க. அழகாக தக்காளி முளைச்சி வந்துடுவாங்க. அதை எடுத்து எடுத்து வேறு வேறு தொட்டியில் ஒரு முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் பிடுங்கி வேறு இடத்துல நட்டுருங்க. அழகாக இங்கே பாருங்கள், அப்படி பிழிஞ்சு விட்டதுலேருந்து வந்தவங்க தான் இவங்கெல்லாம். எவ்வளோ அழகாக இருக்காங்க. இதுக்காக விதைகளுக்கெல்லாம் நிறையெல்லாம் காசு செலவு பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தட்டாம்பயிறு வீட்டில் வாங்குவீங்க, அதை போட்டு விடுங்க. அவங்க தான் அந்த லாங் பீன்ஸு, சிவப்பு லாங் பீன்ஸு, பச்சை லாங் பீன்ஸுன்னு எல்லாரும் காமிக்கிறதெல்லாம் வீட்டில் வாங்குகிற தட்டாம்பயிறு தான். மொச்சை வீட்டில் சமையலுக்கு வாங்குவீங்க, அந்த மொச்சையை போட்டு விடுங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இங்கே பாருங்கள், பார்த்தா நமக்கே ஆசையாக இருக்கும். எவ்வளோ மொச்சை வந்திருக்காங்க பாருங்கள். இன்னும் பருக்கலை, பருக்க நாளாகும். இதெல்லாம் வீட்டில் சமையலுக்கு வாங்கின மொச்சை தான். இதில் வியாபாரம் பண்ணுறவங்க இது வெள்ளை கலர் மொச்சை, இது ப்ரௌன் கலர் மொச்சை, கருப்பு மொச்சைன்னு விதவிதமாக ரேட்டு போட்டு விற்பாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் கடையில் போய் கலர் கலராக மொச்சை வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டுடலாம். சரிங்களா? அதெல்லாம் வளரும். அதுக்கப்புறம் ஆடி மாதத்துக்குன்னு ஒரு பட்டம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆடி மாதத்துலங்க மேக்சிமம் வந்து கொடி காய்கறிகள், அவரை விதம், அவரை சம்மந்தப்பட்ட வகை வகையான காய்கறிகள் மட்டும்தான் உங்களுக்கு ஆடியில் போடணும். மற்றதெல்லாம் வந்து எப்போ போட்டாலும் வரணும். நீங்கள் வந்து இதெல்லாம் புரியலை அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எந்த காய்கறிகள் எல்லாம் எந்தெந்த மாதங்களில் கிடைக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எல்லா மாதமும் பீக்கங்காய் கிடைக்குது, புடலங்காய் கிடைக்குதுன்னா எல்லா மாதமும் அது போடலான்னு தான் அர்த்தம். அவரைக்காய் வந்து ஒரு சீசனில் கிடைக்காது அப்படின்னா என்னென்னா ஆடியில் போட்டு அது ஒரு நாலு மாதம் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் நமக்கு பயன் தரும். ஸோ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விதைகளை ஆடியில் போடணும். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ தான் முத முதல்ல தோட்டம் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த அஞ்சரைப்பட்டியிலேருந்து இது எடுத்தது போக இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நீங்கள் நல்ல ஒரு பெரிய க்ரோ பேக் இந்த இருக்குது பார்த்தீங்களா, நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, வாங்க காமிக்கிறேன். இது மாதிரி நல்ல ஒரு பெரிய க்ரோ பேக்கை வாங்கிட்டு, இல்லை சின்னதுன்னா கொஞ்சமாக அறுவடை இருக்கும், அதுக்காக தான். மஞ்சள், கிழங்கு வகைகள், என்னென்ன கிழங்கு வகைகள்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அத்தனை கிழங்கு வகைகளும் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிழங்கை எடுத்து கொஞ்சம் ஒரு ஓரமாக இருட்டறையில் வச்சுட்டீங்க அப்படின்னா முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்த உடனே நட்டு வைங்க. சரிங்களா? முளைப்பே வரலனாலும் நட்டு வச்சா வந்துடும். தண்ணி மட்டும் டெய்லி ஊற்றாமல் கொஞ்சம் கவனமாக ஊற்றுங்க. இஞ்சி, மஞ்சள், கிழங்கு ஐட்டம் எல்லாம் வந்து சரியான நடவு காலம் இந்த தை மாதம் தான். ஸோ இதெல்லாம் நட்டிங்கன்னா ஒரு பத்து மாதம் ஆகணும் கிழங்கு அறுவடை பண்ண. பத்து மாதம் கழித்து அழகாக அறுவடை பண்ணிக்கலாம். மஞ்சள்லாம் இந்த இப்போ வாங்குகிற மஞ்சளை நட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடி ரெடி பண்ணி அது மஞ்சளையும் பொங்கலுக்கு நீங்கள் அறுவடைக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் ஈஸியாக. அப்புறமா இவ்வளவும் பண்ணிட்டு ரோட்டில் போகும்போது, எங்கே நான் வேலைக்கு போகும்போது, ஷாப்பிங் போகும்போது, டூர் போகும்போது, எங்கே போனாலும் நம்மளுடைய கவனம் முழுக்க எங்கேயாவது ஏதாவது செடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு தொலாவு தொலாவிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு கொள்ளாது, மாடி கொள்ளாது, அவ்வளவு செடிகள் கிடச்சிருவாங்க. அப்படி கிடச்சது தான் இதெல்லாம். நாலு பேருக்கு முன்கை நீண்டா முழங்கை நீளும். நம்ம நாலு பேருக்கு கொடுத்தோம்னா நாலு பேர் நம்மளை தேடி தேடி வந்து நமக்கு கொடுப்பாங்க. அப்படியே நம்ம மாடி தோட்டம் நிறைஞ்சு வழிஞ்சிருங்க. அவ்வளோதான். ரொம்பலாம் நீங்கள் செலவு பண்ணவே வேண்டாம். நீங்கள் விதையை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுக்கும்போது அவங்க அவங்கக்கிட்ட இல்லாததை உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக மாடி தோட்டத்தை நீங்கள் அழகாகவே மெயின்டைன் பண்ணலாம். கேட்ட சகோதரிக்கு ஓரளவு தெளிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இப்போ நம்ம ஆறு சீடு கொடுத்துட்ருக்கோம் இலவசமாக. அடுத்தடுத்து நமக்கு என்னென்ன சீடு வருதோ அதையெல்லாம் நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான சீடுகள் நம்மக்கிட்ட இருந்தே வருஷம் வருஷம் தேவைப்படுறது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. வருஷம் வருஷம் இல்லை, இடையில கூட உங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ உங்களுக்கு நான் சேகரிக்க சேகரிக்க அனௌன்ஸ் பண்ணுவேன். அப்படியே நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். அதுலேயே நீங்கள் அழகாக அரிய வகைகளையும் நிறைய வளர்த்தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.